ஒரு ஊரில் விநாயகருக்கு கடுக்காய் பிள்ளையார் அப்படிங்கிற திருநாமம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்காரவாசல் அப்படிங்கிற தியாகராஜ பெருமான் கோவில் கொண்டிருக்கக்கூடிய திருக்கோவில். அந்த ஊருக்கு ஒரு வியாபாரி ஜாதிக்காய் மூட்டைகளை விற்பனை செய்யறதுக்காக வாங்கி கொண்டு வந்தான். ஜாதிக்காய்க்கு வரி உண்டு. அதனால் அவன் என்ன பண்ணிட்டான், சுங்கச்சாவடியிலே கடுக்காய் மூட்டை அப்படின்னு போய் சொல்லி முன்னேற்பாடாக வண்டியிலே முன்னாடியும் பின்னாடியும் கடுக்காய் மூட்டைகளையும் போட்டு கொண்டு வந்திருந்தான். அதனால் அப்படி சொல்லி வரியை ஏமாத்திட்டு கொண்டு வந்துட்டான். ஆனால் விக்னேஸ்வரர் நீதி நியாயம் தப்பினால் தண்டனை கொடுத்து விடுவார், அதையும் விகடமாக செய்யக்கூடியவர். அதனால் என்ன பண்ணிட்டார், நிஜமாவே ராவோடு ராவாக எல்லா மூட்டைகளில் இருந்ததையுமே கடுக்காயாகவே மாற்றிட்டார் விநாயகர். மறுநாள் மூட்டைகளை பிரித்து பார்த்த வியாபாரி அதிர்ச்சியிலே அழுது கொண்டு உக்காந்துட்டு இருந்தான். அப்புறம்தான் புத்தி வந்து விநாயகருக்கு வேண்டிக் கொண்டு கடுக்காய் மறுபடியும் ஜாதிக்காயானால் அதற்குண்டான வரியும் வரிக்கு மேலே அபராதமும் கட்டுவதாக ஒப்புக்கொண்டு விநாயகரிடத்திலே பிரார்த்தனை செய்தான். அவரும் மனசு இறங்கி கடுக்காயை மாற்றி பழையபடியே ஜாதிக்காயாக பண்ணினாராம். அப்படி தித்திக்கும் மோதக பிள்ளையாருக்கு அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கடுக்காய் பிள்ளையார் அப்படிங்கிற திருநாமமே இன்றைக்கும் நீடித்திருப்பதாக அந்த திருக்கோவில் வரலாற்றிலே ரொம்ப அழகாக சொல்லுகிறார்கள்.